அதற்கு பிறகுதான் தம்பி துவாரகனுடைய வீடு. நான் இங்கேருந்து வந்து அதை ஒரு இதுவாகவே சொல்லிட்டு தான் பண்ணேன். எனக்கு எனக்கு நீங்கள் அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை.
ம்.
எனக்கு அங்கே போய் தலைவர் வீட்டை பார்த்துட்டு தான் போகணும்.
அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள்.
அப்புறம்தான் அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை இந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்தால் அந்த புகைப்படங்கள்லாம் கூட உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன்.
ம். அடடா! ம்.
அதை நீங்கள் பாருங்கள்.
ஆமா, ஆமா. இருக்கு, இருக்குண்ணே, இருக்கு.
அது அதை பாருங்கள்.
அப்போ அது அதுக்கப்புறம் தான் நீங்க தங்குறதுக்கு போனீங்களாண்ணே?
போனேன்.
யாழ்ப்பாணத்துல எந்த ஹோட்டல்ல தங்கியிருந்தீங்கண்ணே?
அது ஏதோ ஒரு நல்ல பெயர், அந்த ஹோட்டலுடைய பெயர் சரோஜினியோ ஏதோ ஒரு ஹோட்டல்.
சரி.
அது ஒரு நல்ல ஒரு ஓய்வெடுக்கும் இதுதான், நல்லா இருந்தது.
ம். ம்.
சாப்பாடு மட்டும் நான் அங்கே சாப்பிடல. இந்த தம்பி துவாரகன் வீட்டிலேயே அவருடைய மனைவி, அப்பா நான் நானே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன்ப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களே தான்.
சரி. யாழ்ப்பாண உணவு ரொம்ப சிறப்பா வித்தியாசமா இருக்கும்.
ஆமாம், அருமையாக அருமையாக நம்ம கேரள தேசம் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
ம். சரிதான், சரிதான்.
யாழ்ப்பாணம் வந்து பார்க்கும் பொழுது நம்ம கேரளா மாதிரி தான் இருக்குது.
சரி, சரி.
பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன உணர்ந்தீங்க அங்க இருக்கக்கூடிய யாழ்ப்பாண மக்களை நேரடியாக அங்க சந்திக்கிறவர்கள் அனைவருமே அவர்களா பார்க்கும்போது? இங்க எங்கேயாவது ஒருத்தரை பார்ப்போம், அங்க யாழ்ப்பாணத்துல போய் இறங்கின உடனே சந்திக்கிற மனிதர்கள் எல்லாருமே அந்த யாழ்ப்பாண தமிழ் பேசுகிற மனிதர்களை பார்க்கிற போது, அவர்கள் மத்தியில நீங்க இருக்கிற போது
தமிழர்கள் என்று தான் உணர்ந்தேன்.
<laughs>
தமிழர்கள் என்று தான் உணர்ந்தேன். அவர்கள்ட்ட வந்து பேசும் பொழுது வந்து ஒரு சில வார்த்தைகள் நாமளும் அந்த அந்த வட்டார வழக்கு நாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி.
ம். ம். சரி.
இப்போ ரொம்ப நாள் ஆச்சா நீங்கள் இங்கே வந்து அப்படின்னு கேட்குறோம். கனகாலமாச்சா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா.
அப்புறம் கதைக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமா. ம்.
அப்புறம் வெளியாயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
வெளியாயிட்டீங்களா, அறையிலிருந்து வெளியில் வந்து விட்டீர்களா?
ம். வெளியே வந்துட்டீங்களா? புறப்பட்டுட்டீங்களா?
சுத்தமான தமிழ் இல்லையா, அருமையாக நல்ல அருமையாக இருந்தது.
புரியுது. எத்தனை நாட்கள் அங்க இருந்தீங்கன்னா?
நான்கு நாட்கள் தான், நான்கே நாட்கள் தான்.
நான்கு நாட்கள் தான்.
இரண்டாம் தேதி போனேன், மே மாதம்,
ம். ம்.
இந்த மாதம்தான்.
அந்த குறும்படத்தோட பேர் என்னன்னா?
கர்மா.
கர்மா.
கர்மா அப்படின்றது அதில் வந்து ஒரு ஒரு பாதிக்கப்படுகின்ற ஒரு ஏழை, அவனுக்கு நியாயம் மறுக்கப்படுகிறது
ஈழத்துல.
ஈழத்தில்.
இலங்கை அரசாங்கத்திட்ட இருந்தா?
இல்லை இல்லை இல்லை, ஒரு பணக்கார வர்க்கத்துக்கிட்டே இருந்து.
ஆ. சரி, சரி.
அதுதான் வந்து அந்த கதையினுடைய இது. அதில் நான் வந்து யாழ்ப்பாண தமிழ் பேசி நடித்திருக்கிறேன். அவங்க ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப நீங்கள் வந்து ரொம்ப கவனித்து உன்னிப்பாக ஒரு பிழை கூட வந்துடக்கூடாதுங்கிறதுல இவ்வளவு ஒரு அக்கறையோடு இருந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படின்னு ரொம்ப பாராட்டு.
அக்கறையோட இருக்கிறீங்க. ம். ம்.